சுந்தரி எந்தை துணைவியல் பாச தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடல் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோள் கந்தரி கைத்தழத்தாள் வளர்த்தாள் கருத்தனவே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது காமாட்சி விருத்தம். அதில் முதல் பாடல் காப்பு பாடல் மங்களம் சேர் அப்படிங்கிற பாடலும், சுந்தரி நிரந்தரி அப்படிங்கிற பாடலும் முதல் பாடல். அதில் வர முதல் பாடல் நம்ம போன வாரம் அதில் உள்ள இரண்டாவது பாடல் பார்த்தோம் நம்ம, 10 விரல் மோதிரம்ங்கிறது. இன்று முறையாக வரிசையாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு பாடலாக போடலான் இருக்கேன். இதை நமக்கு மிக அற்புதமாக வழங்கியிருப்பவர் திருமுறை இசைக்கலைமணி சிவத்திரு ராஜபதி ஓதுவாமூர்த்திகள், காஞ்சிபுரம். ஐயா ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு ராகத்தில் ரொம்ப அற்புதமாக பாடியிருக்காங்க. அனைவரும் இந்த வெள்ளிக்கிழமை நன்னாளில் காமாட்சி அம்மன் தரிசனத்தோடு இந்த காமாட்சி விருத்தத்தில் இந்த முதல் பாடலை காப்பு பாடலையும் கேட்கலாம். என்றும் முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, மங்களம் சேர் கச்சி நகர் மன்னோ, மங்களம் சேர் கச்சி நகர் மண்ணு காமாட்சி மிசை துங்கமுள நற்பதிகம் சொல்லவே. நற்பதிகம் சொல்லவே திங்கட்புயமருவும் பணி அணியும் பரமன் பரமன் உளந்தனில் மகிழும் கயமுகன் ஐங்கரன் இருத்தாள் காப்பு. சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி சோதியாய் நின்ற உமையே. சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி சோதியாய் நின்ற உமையே.
சுக்கிரவாரத்தில் உன்னை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கி விடுவாய். சுக்கிரவாரத்தில் உன்னை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கி விடுவாய். சிந்தைதனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றி விடுவாய். ஜெகமெலா உன்மாயை புகழ என்னலாமோ சிறிய நாள் முடிந்திடாது. சொந்த உன் மைந்தனாம் எந்தனை ரட்சிக்க சிறிய கடன் உன்னதம்மா. சிவ சிவ மகேஸ்வரி பரமனிட ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் நீ. சிவ சிவ மகேஸ்வரி பரமனிட ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் நீ. அந்தரி துரந்தரி நிரந்தரி பரம்பரி அநாதரட்சகியும் நீயே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சியே உமையே.